வணக்கம். TNPSC எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விகள் தான் இதில் பார்க்க இருக்கோம். திருத்தொண்டர் புராணத்தை டேஷ் என அழைக்கிறோம். பெரிய புராணம். இந்த கொஸ்டின் வந்து ஹைகோர்ட் எக்ஸாம் 2016 மற்றும் குரூப் 4 எக்ஸாம் 2019 மற்றும் குரூப் 3 எக்ஸாம் 2023 ஆகிய தேர்வுகளில் கேட்டிருந்தாங்க. இதுவரை டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்பட்ட அனைத்து பொதுத்தமிழ் கேள்விகளும் பாடத்திட்ட அடிப்படையில் தலைப்பு வாரியாக Konar tamil உரையினால் தொகுக்கப்பட்டிருக்கு. இதுபோன்று திரும்ப திரும்ப கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்க மற்றும் எவ்வாறு TNPSC தேர்வில் கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்பதை அறிகிறதுக்கு இந்த புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். 2012லேருந்து 2023 வரைக்கும் நடந்த அனைத்து எக்ஸாமும் TNPSC பாடத்திட்ட அடிப்படையில் தொகுக்கப்பட்டதான் இந்த புக்கு. இந்த புக்கு வேணுங்கிறவங்க இந்த திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி நம்பர் அல்லது வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் கொடுத்துருக்கக்கூடிய ரெஃபர் கோடு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. மேலும் டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.